அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காணொலியில் திருவிளையாடல் புராணத்தை அடிப்படையாக கொண்டு நமது தொன்று தொட்ட பாண்டிய மன்னர்களின் வரலாற்றை அறிவோம். திருவிளையாடலில் எந்தெந்த பாண்டிய மன்னர் காலத்தில் என்ன நிகழ்கிறது என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டு அதில் உள்ள மன்னர்களின் பெயர்களை கொண்டு பாண்டிய மன்னர்கள் எவ்வாறு வாழ்ந்திருப்பார்கள் அப்படின்றத ஒரு நிகழ்வு நமக்கு கிடைக்கிறது. அதை நீங்கள் பார்க்க போகிறோம். இதில் குலசேகர பாண்டியன் பெயர் தான் கொஞ்சம் முதல்ல வருது. இவர் மணவூரில் வாழ்கிறார். இவருடைய மகன்தான் மலையத்வாஜன். இவருடைய மனைவி காஞ்சனா மாலை. இவருடைய மகள் தான் தடாதகை, அதாவது மீனாட்சி அம்மன். இந்த மீனாட்சி அம்மன் சுந்தர பாண்டியர், அதாவது எம்பெருமானை சோமசுந்தர பாண்டியர் என்பவர், அது எம்பெருமானை மணந்து கொள்கிறார். அதான் மீனாட்சி திருக்கல்யாணம் என்று நமக்கு மீனாட்சி கோயிலை பார்ப்பீங்க. இவர்களுக்கு உக்ரகுமாரன், இவருடைய மனைவி காந்திமதி ஆவார். இவர்களுக்கு, அதாவது உக்ரகுமாரனுக்கும் காந்திமதிக்கும் வீரபாண்டியன் என்ற மகன் பிறக்கிறார். இந்த வீரபாண்டியன் மகன் அபிஷேக பாண்டியன். இவரை அபிஷேக பாண்டியன் என்று நாம் சொல்லலாம். இந்த உக்கிரபாண்டியன் காலத்தில் மழைவளம் குறைந்து பெரும் பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளானார்கள். அப்போது சேர சோழ நாடுகளிலும் மழை பெய்யாமல் பஞ்சம் ஏற்பட்டது. இதனால் இந்த மூவேந்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி அகத்தியரின் அறிவுரை பெற்று அதற்கேற்ப இந்திரனிடம் சென்று தங்கள் நாடுகளில் மழை பெய்ய அருள் புரிவேன் என்று இந்திரனிடம் கேட்டுக்கொள்கிறார்கள். அதன்படி இந்திரன் கட்டளையால் சேர சோழ நாடுகளில் மட்டும் மழை பெய்தது. ஆனால் பாண்டிய நாட்டில் மழை பெய்யவில்லை. எவ்வளவு இந்த உக்கிரகுமாரன் வேண்டியும் இந்த மழை பெய்யாததால் அவர் வேறு வழியின்றி இந்திரன் மீது போர் தொடுக்கிறார். அதன் பிறகு இந்திரன் இவருக்கு அடிபணிந்து மதுரையில் மாதம் மும்முறை மழையை பெய்ய வைக்கிறார். இவ்வாறு காலம் செல்ல பிற்காலத்தில் உக்கிரகுமாரன் மகனாகிய வீரபாண்டியன் காலத்திலும் மீண்டும் பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது மக்கள் துன்பங்களை போக்க உக்கிரபாண்டியர் இமயமலைக்கு சென்று பொன்னை பெற்று வந்தார். அவ்வாறு அவர் பெற்று திரும்பி வரும்போது மத்தியம், விராடம், மாளவம், தெலுங்கு நாட்டு அரசர்கள் அவரை வெகுவாக வரவேற்று உபசரித்தனர் என்று குறிப்புகள் உள்ளன.
இவ்வாறு நாட்கள் செல்ல இந்த வீரபாண்டியன் ஒரு நாள் வேட்டையாடும் போது புலியால் தாக்கப்பட்டு இறந்துவிட அவனுடைய பையன் அபிஷேக பாண்டியன் முடிசூடி பாண்டிய நாட்டை ஆண்டு பொழுது ஒரு பெரும் கடற்கோள் ஒரு நாள் உருவாக்கப்பட்டு அது மதுரையை தாக்க வந்த பொழுது இந்த அபிஷேக பாண்டியன் சிவபெருமானை சென்று முறையிட எம்பெருமானின் அருளால் இம்மதுரை மாநகர் காக்கப்பட்டது. பின்பு இவ்வாறு கடல் கோள்களால் மதுரை அழியவில்லை என்பதை அறிந்த வருணன் பெரும் மழையை கொண்டு மதுரையை அழிக்குமாறு கட்டளையிட்டான். இதை அறிந்த அபிஷேக பாண்டியன் மனம் கலங்கி சோமசுந்தர பெருமானை நோக்கி கோயிலுக்கு சென்று முறையிட்டான். இந்த பெருமைகள் சூழ்ந்த மதுரையை அது மழையாக பெய்யாமல் செய்த எம்பெருமான் மதுரையை மீண்டும் காத்தருளினான். பின்பு வருணன் தன்னுடைய தவறை அறிந்து எம்பெருமானிடம் மன்னிப்பு கோரி தன்னை காத்தருளும்படி வேண்டினார். எம்பெருமானும் வருணனுக்கு அவன் வேண்டிய வரங்களை கொடுக்க பின்பு வருணன் தன்னுடைய நாட்டை அடைந்தான். இவ்வாறு சில காலம் செல்ல இந்த வீரபாண்டியன் புத்திரில்லாமல் கொஞ்சம் மன வருத்தத்தில் இருந்தான். அப்பொழுது ஒரு சித்தர் உருவம் தரித்த எம்பெருமான் மதுரை கோயில் அருகே பல சித்துக்களை எல்லாம் செய்து வந்தார். இந்த செய்தியை அறிந்த அபிஷேக பாண்டிய மன்னர் சித்தரை காண அங்கு வந்து அவரை சோதிக்க வேண்டி ஒரு கல்லாலான யானையை காட்டி, இது என்னுடைய கையிலுள்ள கரும்பை தின்றால் நான் உங்களை உண்மையான சித்தர் என்று நம்புவேன் என்று சொல்கிறார். எல்லாம் வல்ல சோமசுந்தர் நீரே என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறுகிறார். அவர் கையில் இருந்த கரும்பை சித்தர் கண்களால் நோக்க அந்த கல் யானை அந்த கரும்பை உண்டதை கண்ட மன்னன் இவரை சித்தி உணர்ந்து அவனிடம் சரணடைந்தார். பின்பு சித்தர் உமக்கு என்ன வர வேண்டும் என்று மன்னனிடம் கேட்க, எனக்கு பிள்ளை பேர் வேண்டும் என்று கேட்ட அந்த மன்னனுக்கு சித்தர் அருள்வாக்கு அருளினார். பின்னர் இம்மன்னனுக்கு விக்கிரம பாண்டியன் என்ற மகன் பிறந்தான். சில காலம் கழித்து இந்த அபிஷேக பாண்டியன் தனது மகனுக்கு பட்டம் சூட்டினார். இந்த விக்கிரம பாண்டியன் ஆட்சி காலத்தில் சோழ மன்னர்கள் சமண முனிவர்களை தூண்டிவிட்டு இந்த அஞ்சனம், கிரவஞ்சம், கோவர்தனம், திரிகூடம், அத்திவேட்பு, சயம், ஏமக்கூடம், விந்தம் என்னும் 8 மலையில் வாழும் சமண குறவர்களை பல ஆயிரம் பேர்களை அழைத்து நீங்கள் இந்த சைவத்தை பின்பற்றும் விக்கிரம பாண்டியனை கொல்வீராக என்று தூண்டிவிடுகின்றனர்.
அப்பொழுது இந்த சமணர்கள் ஒரு வேள்வி செய்து அதிலிருந்து ஒரு மதன் யானையை கொண்டு வந்து இந்த விக்கிரம பாண்டியனை கொல்ல திட்டமிட்டு அவனை நோக்கி அனுப்பிவிட்டனர். இதை அறிந்த விக்கிரம பாண்டியன் கோயில் சென்று எம்பெருமானிடம் பிரார்த்திக்க எம்பெருமான் ஒரு வேடன் உருவம் கொண்டு இம்மத யானையை தனது அம்பை எய்தி கொன்று இப்பாண்டிய மன்னனை காத்தருளினார். பின்பு இவ்வாறு விக்கிரபாண்டியன் எம்பெருமானை வழிபட்டு அவரின் இந்த மதுரையில் இருக்க வேண்டி வணங்கியதனால் அவ்வாறு எம்பெருமான் இங்கு வீற்றிருக்க இப்பாண்டிய மன்னன் அவரை வழிபட்டு வருகையில் ராஜசேகரன் என்ற மைந்தனை பெற்று இன்புற்று வாழ்ந்து வந்தான். இந்த விக்கிரபாண்டியன் மகனாகிய ராஜசேகர பாண்டியன் 64வது கலையாக பரதநாட்டியம் பயில அப்போது இவன் பாதம் மிகவும் வலிக்க இதே மாதிரிதானே இறைவனுக்கும் வலிக்கும் என்று உணர்ந்த அம்மன்னன் இறைவனை நோக்கி தங்களுடைய பாதத்தை மாற்றி அமைத்து ஆட வேண்டும் என மன உருக வேண்டி கேட்கிறான். இறைவனும் அம்மன்னனின் அன்புக்கு இணங்கி தனது இடக்காலை தரையில் ஊன்றி வலக்காலை தூக்கி ஆடுகிறார். அவனுக்கு இந்த காட்சி வெள்ளியம்பலத்தில் இறையனார் கொடுத்தருளினார். இதை மதுரையில் உள்ள நடராஜரில் வித்தியாசமாக வலது காலை தூக்கி ஆடுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த ராஜசேகர பாண்டியன் தனது மகனாகிய குலோத்துங்க பாண்டியனுக்கு முடிச்சூடிவிட்டு சிவப்பதவி அடைந்தார். இந்த குலோத்துங்க பாண்டியனுக்கு பின்னர் ஆனந்தகுண பாண்டியன் என்பவர் பட்டத்துக்கு வந்தார். இவர்களுக்கிடையே வந்து என்ன உருவம் என்று தெரியவில்லை. இவனை கொல்ல அங்கிருந்த சமணர்கள் ஒரு பெரிய நாகப்பாம்பை இந்த ஆனந்தகுண பாண்டியனை நோக்கி அனுப்பினார்கள். இதை அறிந்த அம்மன்னர் சோமசுந்தர பெருமான் நினைத்து தியானித்தான். இவ்வாறு இவரின் அருள் அவனுக்கு கிடைத்ததால் அத்தியானத்தில் கிடைக்கப்பெற்று அந்த கொடிய பாம்பை எதிர்கொண்டு அர்த்த சந்திர பானத்தை ஏவி அப்பாம்பை துண்டித்தான். பின்பு சமணர்கள் என்ன செய்வது என்று அறியாமல் பசுவை அனுப்பினால் இம்மன்னன் கொல்ல மாட்டான் என்று பசுவை அவனை கொல்வதற்காக அனுப்பினார்கள். பசுவை மன்னன் கொல்ல மாட்டான் என்ற காரணத்தினால் இவர் இந்த பசுவை எப்படி எதிர்கொள்வார் என்ற இறையனார் இதை அறிந்த சிவபெருமான் தன்னுடைய காலையை அனுப்பி அந்த பசுவை அதன் அழகில் மயங்க செய்கிறார். அதன் பிறகு அப்பசு இவரை கொல்லாமல் விட்டுவிட பிறகு அப்பசு இடபமலையாக, அதாவது ரிஷபமலையாக மாறியது என்று கூறுகிறார்கள். அம்மலையினை ராமன், லக்குவன், அனுமான், சுக்ரீவன் முதலோர் இந்த இடபமலையில் தங்கி அகத்திய முனிவரால் மதுரையின் பெருமையை அறிந்து வழிபட்டனர் என்று இத்திருவிளையாடல் புராணம் மூலம் அறிய முடிகிறது. எனவே இங்கிருந்து நிகழ்வுகளை கொண்டு பார்க்கும்போது மன்னர்கள் வரிசை வருகிறது. ஆனால் ஒரு ஆர்டரில் இல்லை. ஆனால் இதை நிகழ்வு அடிப்படையாக கொண்டு யாம் வரிசைப்படுத்த உள்ளோம். இந்த ஆனந்தகுண பாண்டியன் தன் மகனாகிய குலபூடண பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு சிவப்பதவி அடைந்தான். இந்த குலபூடணத்துக்கு சுந்தர சாமந்தன் என்னும் சேனாதிபதி ஒருவர் இருந்தார். அச்சமயம் சீதிராயன் என்னும் வேடவ தலைவன் பாண்டியன் மேல் படையெடுக்க கருதினான். அதை அறிந்த பாண்டிய மன்னன் தனது தளபதியான சுந்தர சாமந்தனிடம் அரசு பொன்களில் செல்வங்களெல்லாம் கொடுத்து அதை வைத்து தனது படைத்திறனை படைகளையும் கூட்டுமாறு கூறி அதன் செயல்திறனை அதிகரிக்க இந்த பொன்பொருளை வழங்கினார். ஆனால் இதை இந்த சேனாபதி அந்த பொன் எல்லா செல்வங்களையும் எல்லாம் கோயில் கட்டுவதற்கு சிவனாரிடம் கொடுத்து கோவில் கட்ட செலவழித்து விட்டான். ஒரு நாள் இவ்வரசன் தனது தளபதியிடம் நாளை சூரியன் மறைவதற்குள் சேனையெல்லாம் வர வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். இதனால் இந்த சுந்தர சாமந்தன் என்ன செய்வது என்று அறியாமல் சோமசுந்தர பெருமானை வேண்டினான். அவன் வேண்டுதலுக்கு இணங்கிய எம்பெருமான் மறுநாள் காலையில் சங்கு கண்ணர் முதலிய முதற் கணங்களும் குண்டோதரம் முதலிய பூத வீரர்களும் சேனை வடிவம் கொண்டு பல வகை படைகளாகிய தன்னுடைய ரிஷபத்தையே குதிரையாக்கி அதன் மேல் ஏறிச் செல்ல எம்பெருமானை சேவராகச் சென்றார். அப்போது இந்த சுந்தர சாமந்தன் இது எம்பெருமான் திருவிளையாடல் என்று அறிந்து இவர்கள் அந்த சேனைகள் எல்லாம் மன்னருக்கு அறிமுகப்படுத்துகிறார். அதில் இவர்கள் குரு நாட்டார், இவர்கள் கங்க நாட்டார், இவர்கள் கன்னட நாட்டார் என எல்லா படைகளையும் அப்பாண்டியமன்னனுக்கு அறிவித்தான். அப்போது குதிரை மேல் இருந்த எம்பெருமான் யார் என்று மன்னன் கேட்க அந்த சேனாதிபதி இவரை குறிப்பிட்டு சொல்லும் அளவிற்கு இல்லை என்று கூறுகிறார். இந்த சேனையில் ஒருவர் என அரசனுக்கு இவர் முக்கியமான என்று அறிய அவன் அருகில் வரவழைத்து மன்னர் பட்டாடைகளையும் மற்றும் ரத்தினையும் அந்த குதிரையின் மேல் அமர்ந்த சேவனுக்கு வழங்கினார். இது எம்பெருமான் என்பது அவனுக்கு அப்போது தெரியவில்லை. இவர்கள் எல்லாம் வந்து போர்க்களம் புகுந்தனர். அச்சமயம் இந்த வேட மன்னன் சீதிராயன் வேட்டைக்கு சென்றபோது புலியால் கொல்லப்பட்டான் என்ற செய்தி ஒற்றையர் மூலம் வர அப்போது தன் கணங்களோடு சிவபெருமான் அங்கிருந்து மறைந்தருளினார். இதை பார்த்த குலபுரோட பாண்டியன் வந்தது இறையனார் என்பதை உணர்ந்து தனது சேனாதிபதியான சுந்தர சாமந்தனை பாராட்டினார். பிறகு சில காலம் கழித்து காஞ்சிபுரத்தில் இருந்து ஆட்சி செய்த காடுவெட்டி சோழன் என்பவன் மதுரையில் உள்ள சோமசுந்தர பெருமானை காண மிகவும் ஏக்கம் கொள்ள இறையனார் அவனின் கனவில் தோன்றி அம்மன்னனை தனியாக மதுரை சென்று தரிசிக்கும்படி பணித்தார். அம்மன்னனும் அவ்வாறே தனியாக வைகை வரை வந்து அடைந்தார். அப்போது வைகையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. எம்பெருமானை நோக்கி வேண்டினார். அப்போது சிவபெருமான் ஒரு சித்தராக வேடம் பூண்டு அங்கு வந்து அந்த சோழ மன்னனை அழைத்து கொண்டு வைகை ஆற்றை கடந்து அவருக்கு மதுரை கோயிலுள்ள மீனாட்சியும் தம்மையும் வணங்கச் செய்து அவனை வடக்கு வாயில் வழியாக வெளியேறச் செய்து அக்கதவை பூட்டி அதில் கயட், அதாவது மீன் குறிக்கு பதிலாக ரிஷபக்குறியை முத்திரையிட்டு எம்பெருமான் மூடினார். இவ்வாறு இந்த சின்னம் மாறியுள்ளதை கண்ட அப்பாண்டிய மன்னன் ஐயங்கொண்டு அன்று இரவு ஆனால் உறக்க வராமல் சிரமப்பட்டு இருந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் கனவில் தோன்றிய எம்பெருமான் அவன் சங்கத்தை போக்கினார். இவ்வாறு காலங்கள் செல்ல இப்பாண்டிய மன்னன் தனது மகனாகிய ராஜேந்திர பாண்டியனுக்கு முடிசூட்டி பின்னர் சிவ பதவி அடைந்தார். இந்த ராஜேந்திர பாண்டியன் காலத்தில் காடு வெட்டிய சோழன் சோமசுந்தர பெருமானை வெளிப்படையாக சென்று வழிபட எண்ணினான். இதற்காக பாண்டியமன்னனிடம் நல்லிணக்கம் வேண்டி தனது மகளை திருமணம் செய்து வைக்க உடன்பட்டான். ஆனால் ராஜேந்திரன் தம்பியாகிய ராஜசிங்கன் ஒரு சூழ்ச்சி செய்து இந்த சோழனின் மகளை அவன் மணந்து கொள்கிறான். அதன் பிறகு தனது மருமகனுக்கு மதுரை உரிமையாக்கி எண்ணி ராஜேந்திர பாண்டியன் மேல் இந்த சோழமன்னன் படையெடுத்து வந்தான். இதை அறிந்த ராஜேந்திர பாண்டியன் சோமசுந்தர பெருமானிடம் முறையிட்டு வருந்தினான். அப்போது அசிரியாக இறைவன், நீ நாளை உன் படையோடு சென்று சோழ மன்னனை எதிர்கொள், வெற்றி உமக்கு என அறிவிக்கிறார். அவ்வாறு அப்பாண்டிய மன்னன் சோழர் படைகளையும் அவனது மருமகனாகிய தம்பியின் பெரும்படைகளையும் வென்று அதன் பிறகு அச்சோழ மன்னனை பெருந்தன்மையோடு மன்னித்து அவனை திருப்பி அனுப்பினார். அதே சமயம் தனது தம்பியின் செருக்கை அடக்கி அவனிடமிருந்த செல்வங்களை எல்லாம் பறித்து அவனுக்கு தக்க புரிதலை உண்டாக்கினார். இவ்வாறு இறையனார் இங்கு 64 திருவிளையாடல் புராணங்களை செய்துள்ளார், திருவிளையாடல்களை செய்துள்ளார். அதில் சரித்திரத்தை மட்டும் எடுத்துக்கொள்வதற்காக இருந்த புராணங்களில் உள்ள மன்னர்கள் அவர்கள் வாரிசுகளை எடுத்துள்ளோம். இதிலும் மகன்கள் என்று குறிப்பிட்டுள்ளது ஒரு சில விஷயங்கள் நிகழ்வை அடிப்படையாக பார்க்கும்போது கொஞ்சம் முன்னும் பின்னுமாக உள்ளது. உதாரணத்திற்கு இங்கு ராமர் லக்குமன் வந்து பார்த்த மன்னனாகிய ஆனந்த குண பாண்டியன் காலத்தால் முன்பு செல்கிறான். ஏனென்றால் இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் ராமர் அங்கு வந்து தரிசிக்கிறார் என்றால் அப்பொழுது இது ராமாயணத்துக்கு முன்பு நிகழ்ந்த திருவிளையாடலாக இருக்க வேண்டும். எனவே அதன் அடிப்படையில் கொண்டு இதை முன்பு நோக்கி கொண்டு செல்கிறோம். ஆனால் சமணர்கள் இருந்து இவர்களை அழிக்க வேள்வி செய்தார் என்று சொல்கிறார்கள். இது என்ன உணர்த்துகிறது என்றால் அப்போ ராமாயண காலத்துக்கு முன்பே வந்து சமணர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது புலனாகிறது. அதற்கு எவிடன்ஸ் என்னன்றது பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் நிகழ்வுகள் வந்து இவ்வாறு உள்ளன. அதை போன்று வீரபாண்டியன் மகனாகிய அபிஷேக பாண்டியன் காலத்தில் பெரும் சுனாமி மற்றும் வெள்ளம் ஏற்பட்டது. ஆனால் மதுரை நகரம் காக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். இந்த நிகழ்வும் காலத்தில் முன்பாக உள்ளது. அதை போன்று வைகையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது அதன் அணைகளை உயர்த்துவதற்காக மக்களெல்லாம் இறைவ அந்த மன்னன் பாண்டிய மன்னன் கரைகளை உயர்த்துவதற்காக கட்டளையிடுகிறான். அதற்கு எல்லாரையும் வந்து பணி செய்கிறான். அதற்கு ஒரு கிழவிக்கு பணி செய்ய முதல்ல அதற்கு பதிலாக அவர் அமர்த்திய எம்பெருமான் அங்கு அந்த கரையின் வேலையை சரிவர செய்யாததால் அதை கண்ட பாண்டிய மன்னன் அவருக்கு தண்டனையாக பெரம்படி கொடுக்கிறார். இந்த பரம்படி அங்குள்ள மக்கள் எல்லார் மேலும் படுகிறது. அந்த அடியினுடைய தழும்பு முதில் எல்லாருக்கும் விரிகிறது. ஸோ இந்த திருவிளையாடல் மூலம் வந்திதேவிக்காக புட்டுக்கு மண் சுமந்த சிவனார் என்று வருகிறார். இவர் இந்த பாண்டிய மன்னன் நெடுஞ்சடையான், இவரை நெடுஞ்செழியன் என்றும் கூறுகிறார்கள். எனவே இத்தகைய நிகழ்வு அடிப்படையாக கொண்டு நாம் இதை கிமு 7000-இலிருந்து கிமு 0 வரை வரிசைப்படுத்த இருக்கிறோம். அதை வரும் காணொலியில் காண்போம். எனவே திருவிளையாடல் புராணம் என்பது ஒரு பெரிய சரித்திரம் என்று கூறி அதில் உள்ள பாண்டிய மன்னர்கள் நமக்கு கிடைக்காத மன்னருடைய வரிசை பெயர்களெல்லாம் எடுத்து உங்களுக்கு அடுத்த காணொலி வழங்குகிறேன். இந்த காணொலி கண்டமைக்கு நன்றி.